ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னாலே முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா சொல்லுவோம். அந்த மாதிரி கோவில்களில் விசேஷங்கள் என்ன நடக்கும்? கல்யாணம், திருக்கல்யாணம் நடக்கும், முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். முருகன் அபிஷேகத்துக்கு நம்மளால் ஆன இயன்ற பொருளுதவி கொடுத்து நாம் சிறப்பிக்கணும். சஷ்டி கவச்சம், திருப்புகழ் என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லி முருகனை வணங்கணும். முருகனுக்கு வழிபாட்டுக்கு உகந்த இந்த வைகாசி விசாகத்தில் அவர் முருகன் அவதரித்த அந்த விசாகம், அந்த இதில் பிறக்கிறவா எல்லாருமே பல புகழ்களை அடைவாங்கிறது உறுதி. விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை தரிசிச்சா வெற்றி கிடைக்கும். தேசமெங்கும் முருகனோட கோவில்களில் விசேஷம் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வா. இந்த வருஷம் ஜூன் 9 திங்கக்கிழமை நாளைக்கு வருது. வைகாசி விசாகம்னாலே அன்னைக்கு முருகனை விரதம் இருந்து வழிபட்டா விசேஷங்கள் நடக்கும். இடையூறு இல்லாமல் எந்த வித பணி கினி உங்களது டிலே ஆச்சுன்னாலும் டிலே ஆகாம சீக்கிரம் நடக்கும். அதே போல வெற்றி மீது வெற்றி வந்து குவியும், குறைகள் அகலும். அந்த அபிஷேகத்துக்கு என்னென்ன சாமான் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, சில பேர் வெறும் அர்ச்சனையோட நிறுத்திப்பா, சில பேர் அபிஷேக ஆராதனையில கலந்துப்பா, கலந்துண்டு அதுல பொருள்களை கொடுப்பா. பஞ்சாமிர்தத்தினால அபிஷேகம் பண்றது விசேஷம் முருகனுக்கு. பால், தயிர் இதெல்லாம் நாம் எல்லா சுவாமிக்குமே கொடுக்குறோம். பஞ்சாமிர்தம் ஸ்பெஷல் முருகனுக்கு இல்லையா? பஞ்சாமிர்தத்தினால அபிஷேகம் பண்ணா காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி. பால் அபிஷேகம் செஞ்சா பாவங்கள் போகும். சர்க்கரையால அபிஷேகம் செஞ்சா சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். சந்தனத்தால அபிஷேகம் செய்தால் சிந்தனை நல்லதா வரும். இளநீரால் அபிஷேகம் செஞ்சா நம்மளுடைய சந்ததி வளரும். நல்லெண்ணெய் பால் அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சா, பச்சரிசி மாவினால அபிஷேகம் பண்ணினாலும் நம்ம பட்ட கடன்கள்லாம் தீரும். மாம்பழம், இது மாம்பழ சீசன், மாம்பழத்தினால அபிஷேகம் பண்ணா மகிழ்ச்சியான வாழ்க்கை. இந்த திருநீருன்னு சொல்லுவோம் இல்லையா, திருநீரால அபிஷேகம் செஞ்சா திக்கற்ற புகழ் கிடைக்கும். அன்னத்தால அபிஷேகம் செஞ்சா அரசு வழி உத்தரவு வேலை கிடைக்குமா. சொர்ணத்தால அபிஷேகம் செஞ்சா சுகங்களும் வாகன யோகமும் வந்து சேரும். பன்னீரால அபிஷேகம் செஞ்சா பதவி உயர்வு செல்வாக்கு வரும். தேனால அபிஷேகம் செஞ்சாலோ தித்திக்கும் சங்கீத ஞானம் கிடைக்கும். வைகாசி விசாகத்தன்று வீட்டில் எளிமையா பண்ணலாம். அந்த நாளில் வீட்டை சுத்தமாக்கி பூஜை அறையை க்ளீன் பண்ணி முருகப்பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு ஒரு மாலை சாத்தி சஷ்டி கவச்சம், சர்க்கரை சேர்த்தது, சர்க்கரை பொங்கல் நெய் சொட்ட சொட்ட அது, அல்லது எலுமிச்சம்பழ சாதம், இது ரெண்டும் விசேஷம். 5 விதமான பூக்களை மாலையாக கட்டலாம். அவருக்கு பிடிச்ச மாங்கனி மாம்பழத்தையும் அப்பமோடவல் போரி இதை பண்ணுறோம் இல்லையா திருப்புகழ், இதெல்லாத்தையும் பாடி நாம் விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை தீபத்தை ஏற்றி வழிபட நீ வாழ்வில் என்னென்ன சுகம் கேட்குறியோ அனைத்தும் கிடைக்கும். இப்பேற்பட்ட அந்த வைகாசி விசாகத்து அன்னைக்கு முருகனோட பெருமையை நீயும் வீட்டில் செய்யணும், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்துட்டு போய் எல்லாரும் சேர்ந்து பாட்டு பஜனை சஷ்டி கவச்சம் ஒரு 5-6 பேராக சேர்ந்து ஒரு 6 தடவை பண்ணினா 36 தடவை பாராயணம் செஞ்ச பலன் வைகாசி விசாகத்தன்னைக்கு சஷ்டி கவச்சத்தை. அப்புறம் இருக்கவே இருக்கு திருப்புகழ், யார் யாருக்கு என்னென்ன திருப்புகழ் தெரியுமோ. அப்புறம் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தனுக்கு வேல் வேல்னு கந்தரோட பாட்டு என்னெல்லாம் தெரியறதோ எல்லாத்தையும் சொல்லி முருகனை மகிழ்விச்சு முருகனுடைய அருளை நாம் பெற்றுக்கலாம். இந்த வைகாசி விசாகத்தை எல்லாரும் தவறாத அனுஷ்டிச்சு முருகனோட அருளை வாங்கிக்க இது ஒரு அரிய சந்தர்ப்பம். நாளைக்கு திங்கக்கிழமை நடக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.